ஒரு மகாராஜா ஒரு துறவியை சந்திக்கிறாரு. அந்த துறவி கிட்ட கேட்கிறாரு, குருவே, என் வாழ்க்கையில எனக்கு எல்லாமே இருக்கு, ஆனா நிம்மதி மட்டும் என்கிட்ட இல்ல அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட உடனே குரு சிரிச்சுக்கிட்டே, நிம்மதினா என்னன்னு தெரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட், அதுக்கு நான் சொல்ற ஒரு விஷயத்த நீ பண்ணணும்னு சொன்னாராம். நீங்க சொல்லுங்க குருவே, என்னனாலும் நான் பண்றேன்னு மகாராஜா சொன்னாராம். குரு சொன்னாராம், உன்னுடைய அரண்மனையில வேலை பார்க்கறதுல யாரு மிகவும் கஷ்டப்படுற நபர்னு முதல்ல கண்டுபிடி. கண்டுபிடிச்சிட்டு நாளை காலையில என்ன பண்ணுனா, அந்த நபருடைய வீட்டு வாசல்ல தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகள் போட்டு ஒரு துணி பைய வச்சிரு. அந்த துணி பைக்கு மேல நீ நூறு பொற்காசுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு மறைஞ்சிருந்து என்ன நடக்குதுன்னு மட்டும் வேடிக்கை பாரு, கண்டிப்பா உனக்கே வாழ்க்கையில நிம்மதி எங்க இருக்குன்னு தெரிஞ்சிரும் அப்படின்னாராம். இதை கேட்ட உடனே மகாராஜாவும் சந்தோஷமா, சரி குருவே நான் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அரண்மனையில ரொம்ப கஷ்டத்துல இருக்க ஒரு காவலாளியோட வீட்டை செலக்ட் பண்றாரு. அந்த காவலாளியோட வீட்டுல மறுநாள் காலையில என்ன பண்றாருன்னா, இந்த பொற்காசுகளை கொண்டு போய் வைக்கிறார். அதாவது பைக்குள்ள தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகள் தான் இருக்கு, ஆனா இவர் மேல எழுதி வச்சிருக்கிறது நூறு பொற்காசுகள் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டாராம். வச்சுட்டு ஒளிஞ்சிருந்து வேடிக்கை பாக்குறாரு. காலையில காவலாளி கதவு திறக்கிறான். திறந்த உடனே அவன் வாசல்ல நூறு பொற்காசுகள் அப்படின்னு போட்டு ஒரு முடிச்சிருக்கிறத பாக்குறான். பார்த்த உடனே அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஓபன் பண்ணி பார்த்துட்டு மகிழ்ச்சியில கத்த ஆரம்பிக்கிறான். அவங்க மனைவியை கூப்பிடுறான், இங்க பாரு, நம்ம வாசல்ல யாரும் நூறு பொற்காசுகள் வச்சுட்டு போயிருக்காங்க வா அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு அவங்க மனைவியும் வந்து பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. ரெண்டு பேரும் உட்காந்து காயின் எண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. காசை எண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அதுல நூறு பொற்காசுகள் இல்ல, தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகள் தான் இருக்கு அப்படின்ட்டு. உடனே காவலாளி யோசிக்கிறான், நூறு பொற்காசுகள் இங்க இருக்கு, ஆனா தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகள் தான் இருக்கு. ஒருவேளை இந்த பொற்காசுகளை நம்ம வீட்டு வாசல்ல வைக்க வந்தவர் வழியில எங்கேயாவது தவற விட்டுருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களை ஒரு பக்கமும் மனைவியை ஒரு பக்கமும் தான் ஒரு பக்கமும் தேட ஆரம்பிக்கிறார். எவ்வளவு தேடியும் அந்த ஒரு பொற்காசு அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் தேடிட்டு எல்லாம் வீட்டுக்கு சோகமா வராங்க. ச்சே, அந்த ஒரு பொற்காசு எங்க போச்சுன்னே தெரியலையே அப்படின்னு அந்த காவலாளி ரொம்ப கவலையில இருந்தாராம். இப்பதான் அந்த அரசருக்கு புரிஞ்சுதான், ஆமா, மனுஷங்க நம்ம எல்லாருமே இல்லாத ஒரு விஷயத்தான் தேடிட்டு இருக்கோமே தவிர நம்ம கிட்ட இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது நல்ல விஷயங்களை பாராட்டுறதும் இல்லை, கொண்டாடுறதும் இல்லை. அதனாலதான் வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னு அரசருக்கு புரிஞ்சுதான். சில மனிதர்கள் இப்படிதான், தான் வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கும். ஆனா அவங்க கவலைப்படுறதுக்கு ஒரு விஷயத்த கையில எப்பவுமே வச்சுட்டே இருப்பாங்க. என் வாழ்க்கையில இது இல்லை, அதனால நான் நிம்மதி இல்லாம இருக்கேன், நான் அழுதுட்டே இருக்கேன், ப்ளீஸ் என்னை இப்படியே சோகமாவே விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப தவறு. கடவுள்கிட்ட பொதுவாவே நம்ம கேட்கறது உண்டு, இது என் லைஃப்ல நடந்தா நான் மகிழ்ச்சியா இருப்பேன், அதை எனக்கு கூட நான் ரொம்ப ஆனந்தமா இருப்பேன் அப்படின்ட்டு. ஆனா நம்ம கிட்ட ஆல்ரெடி கடவுள் கொடுத்த தொண்ணூத்தி ஒன்பது நல்ல விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களை நினைச்சு நம்ம சந்தோஷமா இல்லாதப்ப இல்லாத அந்த ஒரு விஷயம் கிடைச்சா மட்டும் நீங்க சந்தோஷம் அடைஞ்சிருவீங்களா? யோசிச்சு பாருங்க. தொண்ணூத்தி ஒன்பது கொண்டாட தெரியாதவங்களுக்கு கிடைக்க போற அந்த ஒன்னையும் கொண்டாட தெரியாது. வாழ்க்கைனா இன்பம் துன்பம் ரெண்டும் கலந்ததுதான். இன்பம் மட்டுமே இருந்தா அது வாழ்க்கையே கிடையாது. ஏன்னா அதோட பேர் வாழ்க்கையே இல்லை. வாழ்க்கைனா இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்கும். சோ நான் துன்பத்தை மட்டும்தான் கையில தூக்கி வச்சுக்கிட்டு சோகமாவே இருப்பேன் அப்படின்னா அது உங்களோட உரிமை. நீங்க கண்டிப்பா சோகமா இருக்கிறதுக்கு உங்களுக்கு முழு உரிமை உண்டு.
ஆனா உங்களுடைய சோகம் உங்களை சுத்தி இருக்கிறவங்களோட நிம்மதியும் சேர்ந்து அழிச்சிடும். அந்த தவற பண்ணாதீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா நீங்க மகிழ்ச்சியா முதல்ல வாழ கத்துக்கோங்க. கவலை ஒரு ஓரத்துல இருக்கட்டும், ஆனா அந்த கவலையை மட்டுமே தூக்கி சுமந்துட்டு என் வாழ்க்கையில இடியே விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஓவராலா ரியாக்ட் பண்ணி ரொம்பலாம் ஃபீல் பண்ண வேணாம். ஓகேங்களா? நன்றி, சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா ஷேர் பண்ணுங்க.